அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமி பக்தர்களுக்கு இது ஒரு நீண்ட காணொளி. இந்த காணொளி முழுக்க முழுக்க என்னுடைய கருப்பண்ண சுவாமிகளை பற்றி தான். என்ன அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பண்ண சுவாமியோடைய வேண்டுதல், இந்த 21 தெய்வங்கள்ட்டையும் யாரெல்லாம் என்னென்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ அந்த வேண்டுதல்கள் அனைத்தையுமே இங்கே இருக்கக்கூடிய 21 தெய்வங்களும் செய்து கொடுத்துட்டே வராங்க. அது மட்டும்தாங்க உண்மை. ஏன்னா இந்த இறைவனை நம்பி யாரெல்லாம் இந்த இடத்துல வந்து வேண்டுதல் வச்சாங்களோ அந்த வேண்டுதல்கள் எல்லாமே பலித்ததுனால தான் இன்றைக்கி இத்தனை தெய்வங்களுக்கும் இவ்வளோ ஒரு மாலையும் மரியாதையுமாக இந்த இடம் இருக்குது. இந்த தெய்வங்களுடைய அற்புதங்களையும் இந்த தெய்வங்களுடைய புகழையும் சொல்லணும்னா நமக்கு ஒரு நாளைக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு இங்கே உள்ள தெய்வங்கள் இருக்குது. இவர் பேர் மகாமுனி அம்சமாக இருக்கக்கூடிய மாசி கருப்பண்ண சுவாமி. அதாவது மகாமுனீஸ்வரருடைய அம்சத்தில் அமர்ந்திருப்பார் மாசி கருப்பண்ண சுவாமி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கருப்பண்ண சுவாமிகள் எல்லாமே ஒவ்வொரு கருப்பசாமி கோயிலில் இருக்க மாதிரி இருக்காது, கொஞ்சம் மாறுதலாக இருக்கும். ஏன்னா மற்ற கோயில்களில் இருக்கக்கூடியது சிலாரூபமாகவும் இங்கே சிற்ப சாஸ்திரத்தின் அடிப்படையிலையும் இங்கு நேச்சுரலாக இருக்கும். அதாவது ரெண்டு இருக்குது, சிற்பத்தை அடிப்படையில் செய்கிறது, இயல்பாக செய்யக்கூடியது. இங்கே இருக்கக்கூடிய எல்லா கருப்பண்ண சுவாமிகளுமே இயல்பான முறையில் செய்கிறதுனால மற்ற கோயில்களில் இருக்கக்கூடிய கருப்பண்ண சுவாமியை விட இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கருப்பண்ண சுவாமி கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். நான் இரவில் இந்த பதிவு எடுக்கிறதுனால சுற்றி தவளைகள் மற்ற உயிரினங்கள் எல்லாமே சத்தம் போடும். இருந்தாலும் அதையும் கூட இந்த வீடியோவோட பார்க்கும் பொழுது அது கூட நம்ம காதுக்கு ஒரு இனிமையான ஒரு சத்தங்களாக மட்டும்தான் இருக்கும். ஏனெனில் இந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து ஒரு சாராருக்கு உண்மை, ஒரு சாராருக்கு பொய். ஆனால் உண்மை என்னென்னா பொய் உண்மை இரண்டையும் கடந்து யார் ஒருவர் இறைவனை நேசிக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த ஒரு ஒரு பதிவும் மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய வல்லது. கோடிக்கணக்கான பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் இங்கே இருக்கக்கூடிய கருப்பண்ண சுவாமி. எல்லா என்கிட்ட நிறைய பக்தர்கள் கேட்டீங்க, ஐயா கருப்பசாமியோடைய தரிசனம் எங்களுக்கு கிடைக்கணும், கருப்பனை கும்பிடணும், கருப்பனை கையெடுத்து வழிபடணும், கருப்பனை நினைக்கணும். கருப்பனை நினைக்கிறதுக்கு நம்ம நினச்சா போதாது, அவர் ஒரு பார்வை பார்க்கணும், நம்மளை பார்க்கணுன்னு பிரியப்பட்டார்னா கருப்பனை நம்ம தேடி போக வேண்டாம், அவர் நம்மளை தேடி வருவார். என்னுடைய வாழ்க்கையில் நிறைய இடங்களில் எனக்கு வந்து கருப்பன் துணையாக இருந்தது வந்து நான் அவரை தேடி போனதோட அவர் என்னை தேடி வந்தது தான் அதிகம். என்னப்பா சாமி என்னை தேடி வருமா? கண்டிப்பாங்க. மற்ற தெய்வங்களை விட கருப்பன் வந்து தேடி வந்து அருள் புரியவர். அவருக்கு தேவை உள்ளத்தில் உண்மையான நம்பிக்கை. நீ தவறே செய்தாலும் ஐயா நான் அந்த தவறு செஞ்சுட்டேன் அப்படிங்கிறத முழு மனசோடு அவர்கிட்ட ஒத்துக்கணும். நீ நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அவர்கிட்ட கொண்டு ஒப்படைச்சிடணும். ஐயா இன்றைக்கி நான் என்னென்ன நல்லது செஞ்சுட்டேன், என்ன அறியாமல் என்னென்னது கெட்டது செஞ்சுட்டேன், நல்லதோ கெட்டதோ இது எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடு. எனக்கோ என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கோ இல்லை எதிராளியில் உள்ளவங்களுக்கோ அந்த நான் செய்யக்கூடிய நன்மையால் நல்லது நடக்கட்டும், நான் செய்யக்கூடிய கெட்டதால் கெட்டது நடக்காமல் இருக்கட்டும், நீந்தாப்பா எனக்கு துணையாக இருக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட போய் சரணம் அடைஞ்சிட்டோம். அவர்கிட்ட போய் ஆத்மார்த்தமாக நம்ம வேண்டுதலை செலுத்திட்டோம், ஆத்மார்த்தமாக அவர்கிட்ட நம்மளுடைய கோரிக்கைகளை ஒப்படைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்னா, ஒவ்வொருத்தவங்களுடைய பிரச்சனைகளையும் அவர் போய் நின்று பார்ப்பார். ஓ, உனக்கு என்ன பிரச்சனை இருக்குதா, உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதா, இந்தந்த பிரச்சனைகள் எல்லாம் நான் தீர்த்து தரேன் உனக்கு. ஒவ்வொருத்தவங்களுடைய பிரச்சனையும், ஒருத்தவங்களுக்கு நில சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், ஒருத்தவங்களுக்கு கல்யாண பிரச்சனை இருக்கும், ஒருத்தவங்களுக்கு குழந்தை பேர் பிரச்சனை இருக்கும், ஒருத்தவங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகளையும் கருப்பன் ஒவ்வொரு இடங்கள்லையும் இறங்கி உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லி அந்த பிரச்சனைகளை ஒவ்வொன்றையும் சரி பண்ணி கொடுத்து நம்மள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரத்துக்கு கருப்பன் அருத்துணையாக இருப்பார். நம்பிக்கை வேணும். இந்த உலகத்தில் பிரதானமானது நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை என்ன நம்பிக்கைன்னா, உன்னை தவிர்த்து எனக்கு வேறு எதுவுமே இந்த உலகத்தில் இல்லைங்கிற நம்பிக்கை தான். இந்த உலகத்தில் உன்னை தவிர்த்து இந்த உலகத்தில் வேறு எதுவுமே எனக்கு இல்லை. காக்கிறது, அழிக்கிறது, ஆக்கிறது எல்லாமே நீ தான். A to Z வரைக்கும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நன்மை தீமைகள் எல்லாத்தையுமே நீ தான் முடிவெடுக்கணும். உன்னை தவிர்த்து எனக்கு வேறு யாருமே கதி கிடையாது. நீ எனக்கு எல்லாமா இரு, தாயா இரு, தகப்பனாயிரு, உறவாயிரு, உள்ளமாக இரு, எதுவாக இருந்தாலும் நீ எனக்கு துணையாக இரு. நீ எனக்கு துணையாக இருந்துட்ட அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் நான் படுற கஷ்டத்துலேருந்து எனக்கு முத்தி கிடைக்கும். நீ எனக்கு துணையாக இருந்துட்டேன்னா என்னுடைய வாழ்க்கையில் நான் ஜெயிக்க ஆரம்பிச்சிடுவேன். நீ எனக்கு துணையாக இருந்துட்டீன்னா என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். அப்போ நீ எனக்கு துணையாயிரு. அப்போது இவரை யார் யாரெல்லாம் துணையாக நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே கஷ்டப்படுறவங்க அத்தனை பேருமே இவரை பார்த்தாலே எனக்கு ஒன்றை தவிர்த்து வேறு யாருமே துணை கிடையாதுன்னு சொல்லுவாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு இவர் தெய்வம். உண்மையிலேயே கஷ்டத்தை உணர்பவர்களுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கும் இவரை தவிர்த்து வேறு தெய்வங்கள் உலகத்தில் கிடையாது. இந்த 21 பேரையும் தரிசனமாக ஒரே இடங்களில் தரிசனம் செஞ்சாலே நம்மளுடைய தலைவிதி மாறும். நிறைய பக்தர்கள் வந்து என்கிட்ட கேட்குறது, எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இங்கே ஒரு ரூபா காணிக்க முடிஞ்சு நீங்கள் வீட்டிலேயே வைங்க, இல்லை கோயிலில் கொண்டாந்து கட்டுங்க, கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை என் கருப்பன் செஞ்சு தருவார். இந்த கோயிலில் மனு எழுதி கட்டுறதும், இந்த கோயிலில் ஐயாவை வேண்டிக்கிட்டு இந்த இடத்துல காணிக்கை கட்டுறதும் இந்த இடத்துல ரொம்ப விசேஷம். எந்த அளவுக்கு இவருக்கு ஒன்றும் பெரிய செலவு இல்லை. ஐயா என்னால் முடிஞ்சால் ஒரு பாட்டில் சாராயம் வாங்கி வைக்கிறேன், இல்லை ஒரு மாலை கட்டி போடுறேன், என் சக்திக்கு என்ன முடியுமோ அதை நான் செய்கிறேன், என் சக்திக்கு என்ன முடியுமோ அதை நான் செய்கிறேன்னு ஐயா கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த 21 பேரும் அவங்களுடைய அருளாலே, அவங்களுடைய சக்தியாலே, அவங்களுடைய ஞானத்தாலே, அவங்களுடைய அருள் ஆசீர்வாதத்தால் நம்மளுடைய பிரச்சனைகளை சரி செய்து நமக்கு நல்ல நிம்மதியை கொடுத்து 4 பேருக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்பதற்கான வழியை இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்துமே செய்து. இந்த 21 தெய்வத்துக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர் அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமி. இந்த 21 கருப்பண்ண சுவாமிகள் இந்த இடத்துல அருள் பாவிக்கிறாங்க அப்படின்னா இந்த 21 பேரையும் இயக்கக்கூடிய பரம்பொருள், இயக்கி நல்லது செய்யக்கூடியவர், தீமைகளை அகற்றக்கூடியவர், துன்பத்தை போக்கக்கூடியவர், மந்திரம், மாயம், தந்திரம், தாந்திரிகம், ஏவல், திஷ்டிகளை போக்கக்கூடியவர். யார் ஒருவர் கெடுதலை செய்தாலும் அந்த கெடுதலை நெருங்க விடாமல் காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். இங்கே இருக்கக்கூடியதில் மகா பெரியநாயகி அம்மன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருகாமையில் காட்டேரி அம்மன், அதுக்கப்புறம் பெரிய கருப்பண்ண சுவாமி. இதுதான் நான் சொன்னேன்ல, இங்கே 1 ரூபா காணிக்கை முடிந்து வேண்டுதலாக கட்டினா அந்த வேண்டுதல் கண்டிப்பாக கைகூடும். இதெல்லாம் பல பேருடைய வேண்டுதல்களின் அடையாளம். எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர்கள் இந்த இடத்துக்கு கோயிலுக்கு வந்து தரிசனம் செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ விதமான பக்தர்கள் இந்த இடத்துக்கு அனுதினமும் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னைய வரைக்கும் நிறைய பக்தர்கள் இந்த இடத்துக்கு வராங்க. குழந்தை வரம் வேணுமா? குழந்தை வரத்தோடைய அங்காள பரமேஸ்வரி அம்மன் நீட்டி ஒரு காலை மடக்கி ஒரு கையை உசத்தி ஒரு கையை தொடமேத வச்சு குழந்தை வரம் தரக்கூடியதற்காக குடிகொண்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்க. இந்த பக்கத்தில் நம்மளுடைய வீரன் மதுரை வீரசுவாமி நாய் வாகனத்தோட இத்தனை தெய்வங்களும் இந்த இடத்துல இருக்கிறது ஒரே ஒரு விஷயத்துக்காக முன்னிறுத்தி தான் இந்த துலாபாரம். இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே என்னை நம்பி யார் இந்த இடத்துக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு நல்லது செய்வேன் அப்படிங்கிறத உலகத்துக்கு உணர்த்துவதற்காகத்தான் இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் இந்த இடத்துக்கு வராங்க. உலகத்துக்கு உணர்த்தணும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் உணர்த்தி இந்த உலகத்தில் நான் இருக்கேன், நான் தான் இந்த உலகத்தில் நிஜம், நான் தான் இந்த உலகத்தில் சத்தியமானவன், நான் தான் இந்த உலகத்தில் தர்மமாக இருக்கிறேன், நான் தான் இந்த உலகத்தில் ஞானமாக இருக்கிறேன், இந்த உலகத்தை இயக்கக்கூடியது நான் தான், இந்த உலகத்தின் பரம்பொருள் நான் தான், இந்த உலகத்துடைய பரம அம்சம் நான் தான், தெய்வம் தான் இந்த உலகத்துடைய எல்லா இன்ப துன்பங்களுக்கும் காரணம். தெய்வம் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. ஆக்குவது, அழிப்பது, காப்பது எல்லாமே தெய்வம்தான். அப்படி 21 சாமிகளும் இந்த இடத்துல அருள்பாவித்து 21 சக்தி பீடங்களாக குடிகொண்டு அனைத்து உயிருக்கும் காவல் தெய்வமாக இருக்கக்கூடியது. இந்த கோவிலை பார்க்கவே கண் கோடி வேண்டும், கண் கோடி வேண்டும். ஒரு கண் இருந்தால் பத்தாது, நமக்கு கோடி கண்கள் இருந்தால் தான் இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை பார்த்து வழிபாடு செய்ய முடியும். இது குதிரைக்கால் வாராகி மஞ்சள் மாலை கட்டி போட்டு அழகாக இருக்கிறாங்க. வாசல்லையே பனைமரத்தடி கருப்பண்ண சுவாமி, ஆள் உயர்ந்த பெரிய சூலம், கிட்டத்தட்ட 21 அடி உயரத்தில் சூலம் இருக்குது இங்கே இருந்து. இப்படி வேண்டுதல்களுடைய அடையாளமாக மணி கட்டப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான மணிகள் இருந்துச்சு. நம்மளுடைய கோயில் திருப்பணி நடக்கும்போது இந்த மணிகள் எல்லாமே கொஞ்சம் விற்றுட்டு தான் நம்ம கோயிலுக்கு ஜாமான்கள்லாம் வாங்கணும். அந்த அளவுக்கு அத்தனை மணிகள், அத்தனை சூலங்கள், இது எல்லாமே நம்ம கோயிலுக்கு வேண்டிய நிறைவேறின அடையாளமாக வந்து நிற்கிது. வாழ்க வளமுடன்.